அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது தினம் ஒரு தேர்வு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் ஏலாதி அப்படின்ற நூலை குறித்து பார்க்குறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதல் கேள்வி, ஏலாதி இயற்றியவர் யார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்து கணிமேதாவியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? மூன்றாவது கேள்வி, கணிமேதாவியார் எந்த நூற்றாண்டு? திணைமாலை 150 நூலின் ஆசிரியர் யார்? ஐந்தாவது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? ஏலாதி சிறப்பாயிரம் தற்சிறப்பாயிரம் உட்பட எத்தனை வெண்பாக்களை உடையது? ஆறாவது கேள்வி தான் அது. 7 வந்து வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு என்று கூறும் நூல். எட்டாவது கேள்வி, இலக்கண குறிப்பு பழியில்லா மன்னன். பழியில்லா மன்னன் அப்படின்றதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? 9 பிரித்தெழுதுகளை வழியொழுகி. சரிங்களா, வழியொழுகி. 10 பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கொடுத்திருக்கிற நூல்களில் பொருந்தாத நூல் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்குறாங்க. 11 வணங்கி வழியொழுகி மாண்டார் இத்தொடரில் மாண்டார் என்பதனுடைய பொருள் என்ன? மாண்டார் என்பதனுடைய பொருள் என்ன? 12வது கேள்வி, நுணங்கி நூல் நோக்கி இழையா இத்தொடரில் நுணங்கி என்பதனுடைய பொருள் என்ன? 13 சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்திய நூல் இது. 14 ஏலம் எனும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்ட நூல் இது. 14 ஏலம் எனும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்ட நூல். 15 ஏலாதி எத்தனை வெண்பாக்கள் கொண்டது? ஏலாதி எத்தனை வெண்பாக்கள் கொண்டது? 16 மருந்து உடற்பிணியை போக்குவது போல இந்நூலினுடைய நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த நூல்? 17 வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் இப்பாடல் ஏலாதி நூலினுடைய எத்தனையாவது பாடல்? எத்தனாவது பாடல் இந்த நூல் அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ அதை நம்ம எழுதணும். அடுத்தது 18 பழியில்லா மன்னன் எது போற்றும்படி வாழ்வான்? பழியில்லா மன்னன் எதை போற்றும்படி வாழ்வான்? 19 18 கீழ்கணக்கு நூல்களுள் மருந்து பெயர்கள் கொண்ட அறநூல்களில் பொருந்தாதது எது? 18 கீழ்கணக்கு நூல்களுள் மருந்து பெயர்கள் கொண்ட அறநூல்களில் பொருந்தாதது எது? 20 9 என்ற எண்ணை தொண்டி என குறிப்பிட்டவர். 9 என்ற எண்ணை தொண்டி என குறிப்பிட்டவர். 21 தமிழுக்கு அருமருந்து போன்றது எந்த நூல்? 22 ஏலாதி பாடலில் வரும் அறக்கருத்துக்கள் எத்தனை? 23 ஏலாதி இயற்றப்பட்ட காலம் என்ன? 24 ஏலாதி ஆசிரியனுடைய இயற்பெயர். 25 மளிகை சரக்குகளால் அழைக்கப்படும் நூல் எது? மளிகை சரக்குகளால் அழைக்கப்படும் நூல் எது? ஸோ இதுவரையிலும் நம்ம 25 கேள்விகள் நம்ம இதில் பார்த்துருக்குறோம்.
ஸோ 25 கேள்விகளையும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் பிடிஎஃப் அதை லிங்க்கை கொடுக்குறோம். நீங்கள் பிடிஎஃபாக கூட டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த கொஷின்ஸை வந்து எழுதி பாருங்கள். நாளைக்கு மார்னிங்கில் உங்களுக்கு ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணப்படும். Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து சேனலை பாருங்கள். ரிவிஷனுக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.